வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். வருகிற பிப்ரவரி 26 முதல் 29 வரை Bharat Tex 2024 டெக்ஸ்டைல் பின்னலாடை தொழில்நுட்ப கண்காட்சி டெல்லியிலே நடைபெற இருக்கிறது. உலகம் முழுக்க 10,000க்கும் அதிகமான வர்த்தகர்கள் வருகை தர இருக்கிறார்கள். 3000க்கும் அதிகமான டெக்ஸ்டைல் தொழில்துறை சார்ந்த அரங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே ஒரு பெரிய பிரமிப்பான ஒரு கண்காட்சியாகத்தான் இருக்கும். நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். மற்றும் டெக்ஸ்டைல் அமைச்சர்கள், அதிகாரிகள் என ஏராளமான ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடுகளோடு இந்த கண்காட்சி நடைபெற இருக்கிறது. நம்முடைய திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள், நிர்வாகிகள் என ஏராளமானோர் இந்த அரங்கத்தில், இந்த கண்காட்சியிலே அரங்கம் அமைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் திரு திருக்குமரன் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிற இந்த டெக்ஸ்டைல் கண்காட்சி குறித்து அவரோடு நாம் உரையாடப் போகிறோம். கருத்துரை அவர் வழங்க இருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் முத்துக்குமார்.
ரொம்ப மகிழ்ச்சி.
சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நேயர்கள், நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் நேயர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரத் டெக்ஸ் ஒரு பெரிய பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கண்காட்சியாக இது அமைந்திருக்கிறது. இந்த கண்காட்சியினுடைய வர்த்தகம், இதில் கலந்து கொள்ள இருக்கிறவர்கள், என்னுடைய இந்த கண்காட்சி தரக்கூடிய ஒரு பயன்கள், அதை குறித்து உங்களுடைய கருத்துரை.
அதாவது உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்மளது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் கனவு 2030க்குள் இந்திய பொருளாதாரத்தை 30 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக உயர்த்தணும் அப்படிங்கிறது. ஸோ அதுக்காக நம்ம மாண்புமிகு ஜவுளி, தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர், டெக்ஸ்டைல் துறைக்கு, அதாவது ஜவுளித்துறைக்கு $100 பில்லியன் 2030க்குள்ளே அடையணும்னு இலக்கு வச்சுருக்காங்க. இப்போ தற்போது வந்து இப்போ 45 பில்லியன் டாலர்ஸாக இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக வர்த்தகங்கள் எப்படி நம்ம பெருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆர்டர்ஸோ எக்ஸ்போர்ட், இம்போர்ட், அது டொமஸ்டிக் எல்லாமே எப்படி நம்ம பெருக்கிறதுங்கிறது இது அவருடைய பிரெயின் சைல்டு. அதாவது இந்த பாரத் டெக்ஸுங்கிற ஒரு கண்காட்சி வந்து மாண்புமிகு ஜவுளி மற்றும் வர்த்தக தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு பியூஷ் கோயலின் ஒரு பிரெயின் சைல்டு தான் இந்த பாரத் டெக்ஸு. இது பிரம்மாண்டமாக பண்ணணும், எல்லா டெக்ஸ்டைல் செயினையும் கம்ப்ளீட் டெக்ஸ்டைல் செயினையும் உள்ளா கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இது 2 லட்சம் ஸ்கொயர் மீட்டரில் வருகிற 26 முதல் 29 வரை நடைபெறப் போகிறது. பிப்ரவரி 26 முதல் 29 வரை. இது சம்மந்தமாக AEPC ஒரு லீட் ரோல் எடுத்து, டெக்ஸ்டைல் துறையில் AEPC lead ரோலை எடுத்து அது சம்மந்தமாக நம்ம பண்ண போகிறோம். AEPCலேருந்து நம்மளது AEPCயின் சதர்ன் இன்சார்ஜ் மற்றும் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் கௌரவ தலைவர் திரு சக்திவேல் அண்ணா உடைய வழிகாட்டுதலின் பேரில் திருப்பூருக்கு ஒரு இலக்கு வச்சுருந்தோம். அதை இலக்கையும் நாங்கள் இலக்கை அடைஞ்சிட்டோம். ஸோ சுமார் ஒரு 60லேருந்து 70 பங்கு இங்கே இருக்கிறவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அந்த ஃபேரில். மொத்தம் ஒரு தோராயமாக ஒரு 20,000 சதுரடியில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோம். இப்போ சக்திவேல் அண்ணனுடைய முயற்சினால் திருப்பூருக்குன்னு ஒரு சஸ்டைனபிள் கிளஸ்டராக திருப்பூரை பொட்ரே பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க. ஸோ திருப்பூருடைய பெரிய ஒரு சஸ்டைனபிள் கிளஸ்டராக இதை அங்கே பொட்ரே பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து இந்த ஃபேர் வந்து கம்ப்ளீட்லி புக்டு. கடந்த 15 நாளைக்கு முன்னாடியே இது கம்ப்ளீட்டாக புக் ஆயிடுச்சு. நிறைய என்கொயரிஸ் வர்றதுனால இதை பற்றி என்ன பண்ணலாம், இது நிறைய என்கொயரிஸ் வருதுங்கிறதுக்காக ஏதாவது இன்க்ரீஸ் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணுறாங்க.
தற்போதைய சூழலில் ஏற்றுமதி வர்த்தகமும் சரி, பின்னலாடை தொழில்துறையினுடைய உலகளாவிய ஒரு சந்தை கொஞ்சம் வளர்ந்து வருகிறது, தொழில் வளர்ச்சி இருக்கிறது அப்படின்ற ஒரு பார்வை வந்திருக்கிறது. கடந்த 3 மாதங்களாக தொழில் வந்து நல்லா ஒரு என்கொயரிலாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாரத் டெக்ஸ் ஃபேர் எந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சிக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் என்று கருதுகிறீர்கள்?
அதாவது இந்த இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த 3-4 மாதங்களாக ஆர்டர்ஸோடைய வரத்து ஜாஸ்தியாக இருக்குது. நிறைய என்கொயரிஸ் வந்திருக்கு, நிறைய ஆர்டர்ஸாக வந்துருச்சு, ஆர்டர்ஸாகவே வந்துருச்சு. நீ மேலும் இது இப்படியே தொடரும் நாங்கள் 100% நம்புகிறோம். இந்த பாரத் டெக்ஸ்ல மெயினாக வந்து இந்த பாரத் டெக்ஸில் AEPC ஆகட்டும் சரி, இந்தியன் கவர்மெண்ட்டாகவும் சரி, நிறைய ஃபாரின் பையர்ஸ்
வருகை தர்றாங்க.
வர வச்சிருக்காங்க. ஸோ குறைஞ்சது 3500 4000 ஃபாரின் பையர்ஸ் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து மெயினாக எக்ஸ்போர்ட்ஸ் நிறையா ஊக்குவிக்கணும்னு நிறையா அந்த முயற்சியில் நிறையா 3500 ஃபாரின் பையர்ஸ் வந்தாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்குலாம் ஹோட்டல்லாம் free hotel stay, pickup and drop எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி அதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாரத் டெக்ஸ் ஃபேர்னால் நிறைய இன்னும் வர்த்தகம் பெருகும் அப்படிங்கிறது, இன்னும் பல மடங்கு வர்த்தகம் பெருகுங்கிறது எந்த ஐயப்பாடும் இல்லை.
மிக்க மகிழ்ச்சி. AEPC, Tiruppur ஏற்றுமதியாளர் சங்கம், IKF, இந்த அமைப்புகள், பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் அண்ணனுடைய முயற்சிகள், உங்களை போன்ற திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க நிர்வாகிகள் நீங்கள் எல்லாம் எடுக்கிற இந்த நல்ல முயற்சிகள் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். பேட்டிக்கு நேரம் ஒதுக்கியமைக்கு நன்றி. வணக்கம். வணக்கம். வணக்கம்.